ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் குரு Guruji three சிக்ஸ்டிலேருந்து. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னா மதுரை To Megamalai Trip போகிறோம். இந்த ட்ரிப்பு எப்படி போகலாம், எந்த வழியே போகலாம், என்னென்ன இருக்குன்ற ஃபியூச்சர் உங்களுக்கு இடங்கள் என்னென்ன இடங்கள் பார்க்கலாம் அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மொதல் ஸ்டாப்பிங் செக்கானூர்ணியில் வந்து காமாட்சி ரெஸ்டாரண்ட் இருக்குது. அங்கே ஒரு டீயும் ஒரு வடையும் சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கேருந்து நாங்கள் அப்படியே தேனி நோக்கி கிளம்பிட்டோம். இது நல்லாவே தெரியும், உசிலம்பட்டி. உசிலம்பட்டி அடுத்து உசிலம்பட்டிக்கு அடுத்து ஆண்டிப்பட்டி கனவா, ஆண்டிப்பட்டிக்கு அடுத்து தேனி, தேனிக்கு அடுத்து சின்னமனூர், சின்னமனூர்லேருந்து ஹில்ஸ் ஏரியா வந்துடும். ஹில்ஸ் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு twenty five to thirty kilometres ஹில்ஸில் போகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அங்கே சுற்றி பார்த்துட்டு நம்ம ரிட்டன் வந்துடலாம். இதுக்கடுத்து கா டீ வந்து நாங்கள் செக்கானூர்ணியில் முடிச்சிட்டோம். டிஃபன் வந்து நாங்கள் சின்னமனூரில் பிளான் பண்ணியிருந்தோம். தேனிலேயும் இப்போ பாலம் வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. மதுரையில் மணியே பாலங்கள் வேலைகள் நடந்துகிட்ருக்கனால ரோடு கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு. அது ஆல்டர்னேட் வேவும் இருக்குது. அந்த வே வழியாக போயிட்டு இப்படி நம்ம வந்துடலாம். இதான் சின்னமனூர் ரீச் ஆகிட்டோம். இதான் அந்த சாந்தி மெஸ். இங்கே வந்து நம்மளுக்கு ஹோம்மேடு சாப்பாடு ஃபுட்டு மாதிரியே நல்லா டேஸ்ட்டாக நல்லா சூப்பராக இருந்துச்சு. அங்கே ஒரு டிஃபனை முடிச்சுட்டு திருப்பி அங்கேருந்து நம்ம கிளம்பிட்டோம். இங்கே மலை ஏற்றத்தில் பார்த்திங்கன்னா நான் ஒரு ஃபுட்டேஜ் மட்டும் கவர் பண்ணல. அதாவது செக் போஸ்ட்டு, இங்கே ஒரு செக் போஸ்ட்டு. நீங்கள் உங்களுக்கு ஹில்ஸ்னாலே செக் போஸ்ட்டு கண்டிப்பாக இல்லாமல் இருக்காது. ரிசர்வ் ஃபாரஸ்ட்லேருந்து அங்கே போலீஸு, ஃபாரஸ்ட் போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் இருப்பாங்க. செக்கப் பண்ணி நம்ம வெஹிக்கிள் நம்பர், நம்ம நேம், மொபைல் நம்பர் எல்லாமே வாங்கிக்கிடுவாங்க. அதை வந்து நம்ம திருப்பி ரிட்டன் வரையில் நம்ம வெளியே மொதல் இன்னு அவுட்டு எல்லாமே ரிட்டன் அவங்ககிட்ட சொல்லிட்டு தான் போகணும். இன் பண்ணையிலையும் இன் ஆகலையும் டீட்டெயில்ஸ் கொடுக்கணும், அவுட் ஆகலையும் நாங்கள் அந்த மாதிரி வெளியேறிட்டோம் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு சீரியல் நம்பர் அவங்க நோட்டில் எழுதி வச்சுருப்பாங்க. அந்த டீட்டெயிலை கொடுத்துட்டு நம்ம கிளம்பிடணும். கிளம்பினோடனே பார்த்தீங்கன்னா ஏர்பின் பென்ஸ் வந்து ஏர்பின் அந்த வளைவுகள் நிறைய இருக்குது பென்ஸு. அதில் மட்டும் உங்கள் காருக்கு தகுந்த மாதிரி ஃபஸ்ட் கியர் செகண்ட் கியரோ எதிர்த்தாப்புல என்ன கார் வந்து பார்த்து இந்த ஏர்பின் பெண்டில் மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனமாக போங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா கொடைக்கானல் அளவு ரொம்ப உயரமாலாம் ரோட்ஸ் இல்லை, சம அளவாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணி ஃபோட்டோஸ் எடுத்துக்கலான்ட்டு ஃபோட்டோஸ் எடுத்தோம். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு அருவி போகிற வழியிலே ரைட் சைடு இருக்குது. அதுக்கு லேண்ட்மார்க் வந்து இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு வந்து ஒரு சர்ச்சு, சின்ன சர்ச்சு மாதிரி இருக்கும். அது மேலே சிலுவை மாதிரி வச்சுருப்பாங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் தான் ஒரு சின்ன அருவி இருக்குது. நல்லா தண்ணி இருந்துச்சு. தண்ணியில் கை வச்சோம்னா அவ்வளோ சில்னஸாக இருந்துச்சு, பயங்கர சில்னஸாக இருந்துச்சு. எடுத்து குடிச்சு பார்த்தோம், நல்லா தான் இருந்துச்சு, சுத்தமாக இருந்துச்சு. தண்ணியும் பார்த்திங்கன்னா கலங்காமல் நல்லா தெளிவாக போச்சு. எல்லாருமே கை கால் நனைச்சிட்டு நான் ஒரு around eighty to hundred kilometre travel பண்ணி வந்திருக்கோம், ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆகிக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரெஃப்ரெஷ்மெண்ட்டு ஆனோம். ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆகிட்டு திரும்ப அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
அங்கேருந்து கிளம்புனா கொஞ்சம் கொஞ்சமாக மலை ஏற ஏற அந்த எஸ்டேட்டு நிறைய எஸ்டேட்டு வந்துச்சு. ஒவ்வொரு போர்டாக வச்சுருந்தாங்க. இது இவங்களோட எஸ்டேட்டு அவங்களோட எஸ்டேட்டுன்னு சொல்லிட்டு போர்ட்ஸ் நிறையா இருந்துச்சு. எஸ்டேட்டு பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சரி, அந்த எஸ்டேட்டில் ஒரு ஃபோட்டோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே காரை நிப்பாட்டிட்டு இறங்கி ஃபோட்டோ எடுக்கலான்னு போனோம். போனால் பார்த்தா எல்லாமே ப்ரைவேட் ஏரியா, அந்த இங்கே உள்ளே போகக்கூடாது அப்படின்ற மாதிரி என்ட்ரன்ஸ்லேயே போர்டு வச்சுருந்தாங்க. அங்கே காவலுக்கும் ஆள் போட்டு வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி இடத்துல யாரும் என்ட்ரு ஆகாதீங்க, ஏன்னா அது பிரச்சனையாயிரும். இன்னொருத்தவங்க ப்ரைவேட் ஏரியாக்குள்ளே நம்ம போகிறதுல வந்து போகக்கூடாது. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், நீ உள்ளே தானே போகக்கூடாது, நாங்கள் வந்து எங்கள் ஹைவேஸ்லேயே நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறோன்னு சொல்லிட்டு ஹைவேஸ்லேயே நின்று நாங்கள் ஒரு கிளிப்பிங்ஸ் எடுத்துகிட்டு அங்கேருந்து திரும்ப மூவ் ஆகிட்டோம். நெக்ஸ்ட்டு ஸ்டாப்பு நாங்கள் எங்கே இறங்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு டேம் இருந்துச்சு, ஹைவே விஷன்னு ஒரு ஏரியா. இந்த ஏரியாவில் தான் வந்து பேச்சியம்மாள் அப்படின்னு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. ரைட்டில் போர்டு இருக்கும், ஹைவே விஷன்னு சொல்லி போட்டிருக்கும். லெஃப்ட் சைடு வந்து அந்த ஹோட்டல் பேச்சியம்மாள்னு இருக்குது. இதுவும் நல்லா ஹோம்மேடு ஃபுட்டு பண்ணி நல்லா சமைச்சிருந்தாங்க. ஏற்கனவே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்து போனதுனால இந்த ஹோட்டலில் வந்து நாங்கள் ஆர்டரை கொடுத்துட்டு திருப்பி நம்ம மேகமலை அங்கே மேலே மகாராஜா மேடுன்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ரெண்டு மூணு ஏரியா இருக்குது. சுற்றி பார்த்துட்டு வரையில் சாப்பிட்ருவோன்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபுட்டு ஆர்டர் கொடுத்துட்டு போயிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் நம்ம வரையில் ஒவ்வொரு ஏரியா வரையில் பார்த்தீங்கன்னா பாதி மலை ஏறினதுக்கப்புறம் நல்லா சில்னஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே போர்டு வச்சுருக்க மணி தான் இங்கே யானைகள் இருக்குது ஜாக்கிரதை, கருஞ்சிறுத்தைகள் இருக்குது ஜாக்கிரதை, வால் கு சிங்க வால் குரங்குன்னு சொல்லிட்டு நிறையா போர்டு வச்சுருந்தாங்க. லேக்கும் இருந்துச்சு. என்ன கொடைக்கானலில் போட்டிங் விடுவாங்க, இங்கே போட்டிங் விட்ட மாதிரி தெரியலை. கிட்டத்தட்ட நாங்களும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே பத்து நிமிஷமாக ட்ராவல் பண்ணுறோம். லேக்கு அவ்வளோ நீளமாக போய்கிட்டே இருந்துச்சு. இந்த லேக்கெல்லாம் தாண்டி நாங்கள் போன டைம் பார்த்திங்கன்னா நல்லா ப்ளசண்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. என்னென்னா இப்போ மழை போன வாரம் பூரா எல்லா தமிழ்நாடு பூரா மழை பெஞ்சிருந்துச்சு. பை லக் நாங்கள் போன நேரம் நல்லா வெயில் அடிச்சிச்சு. நல்லா இருந்தனால கூலிங்காக கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. எஸ்டேட் தான் மேக்ஸிமம் இங்கே எஸ்டேட் தான். இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது மகாராஜா மேடுன்னு ஒரு ஏரியா. அந்த ஏரியா தான் மேகமலையோட ஃபைனல் இடம். இதுதான் அந்த மகாராஜா மேடுன்ற இடம். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் சா ஷாப்பு, அப்புறம் வந்து ஐஸ்கிரீம் கடை, ரெண்டு மூணு கடை வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் கைடு இருப்பாங்க. இங்கே என்ன இருக்குது, மேலே எங்கே போகலாம், என்ன பண்ணலாம் அப்படின்றத கைடு சொல்லிடுவாங்க. இங்கே இருக்க எஸ்டேட்டுக்கெலாம் மேக்ஸிமம் ஃபோட்டோ ஷாப் எடுத்துக்கலான்ட்டாங்க. ஃபோட்டோலாம் யாரும் அந்த ப்ரைவேட்டு நோ என்ட்ரி அப்படின்னு சொல்லி நாங்கள் வர வழியில் பார்த்த மாதிரி எந்த போர்ட்ஸும் இல்லை. இதுக்குள்ளே நின்று எல்லாருமே ஃபோட்டோ, நம்ம வந்திருந்தவங்க பூராமே இதுக்குள்ளே இருந்து ஃபோட்டோ எடுத்தாங்க. பேக் ட்ராப்பு சூப்பராக இருந்துச்சு. ஃபுல் எஸ்டேட்டு, மலை, ஹில்ஸு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இங்கேருந்தும் எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த மேலே மகாராஜா மேடுன்ற இடத்துக்கு வந்து என்ட்ரன்ஸு முப்பது ரூபா பெர் ஹெட்டுக்கு முப்பது ரூபா கட்டிட்டு நம்ம அந்த மகாராஜா மேடுக்கு உள்ளே போயிடணும்.
கட்டிட்டு உள்ளே போயிட்டோம்னா அங்கேருந்து என்ன வியூ பாயிண்ட்னா அந்த மலையோட எட்ஜு மாதிரி இருக்கும். காற்று நல்லா ஜிலு ஜிலுன்னு இருக்கும். அந்த மேகமலைன்னு பேருக்கு ஏற்ற மாதிரி மேகங்கள் நம்ம கண்ணுக்கு எதிரே நல்லா தெரியும். கீழே வந்து கம்பம் கூடலூர் தெரியும்னு சொன்னாங்க. நிறையா ஊர்கள் தெரிஞ்சிச்சு. அங்கே வெவ ரெகுலராக இருக்கவங்க இல்லை ரெகுலராக டூ ட்ரிப்பு போகிறவங்களுக்கு தான் அந்த கீழே தெரியுது பார்த்தீங்களா ஊர், இதுதான் கம்பம், இது கூடலூர், இது இந்த ஊர், இது இந்த ஊர் பேர் தெரியலன்னு சொன்னாங்க. எல்லா ஊருமே இங்கேருந்து வியூ பாயிண்ட்டு அழகாக சூப்பராக தெரிஞ்சிச்சு. முக்கியமாக காற்று நல்லா அப்படியே கீழேருந்து மேலே எழும்பி நல்லா ஜில்னஸாக கூலிங்காக நல்லா காற்று வந்துச்சு. எல்லாருமே ப்ளசண்ட்டாக அங்கே நல்லா ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் மேலே உட்காந்து காற்று வாங்கி நல்லா அந்த இடத்த என்ஜாய் பண்ணாங்க. நாங்களும் என்ஜாய் பண்ணோம். இதுக்கடுத்து பக்கத்தில் ஒரு ரெண்டு பிளேஸ் இருக்குன்னாங்க. அங்கே என்னடா ஏதோ ஒரு பில்டிங் மாதிரி இருக்குது, அங்கே போகலாம். அங்கே ஒரு உயரமாக உட்காந்தாங்க. அங்கேயும் போவோம்னு சொல்லிட்டு அங்கேயும் அது பக்கத்தில் ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். நடந்து போனோம். அந்த இடத்துலையும் வியூ பாயிண்ட் செம்மையாக இருந்துச்சு. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஃபேமிலியோடு வர்றவங்க கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க. ஏன்னா கொடைக்கானல், ஊட்டி அந்த மாதிரி இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே கேட் மணி போட்டுருவாங்க. அதுக்கடுத்து நம்ம அந்த பக்கம் போக முடியாது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தடுப்புமே இல்லை. அவங்க ஃபஸ்ட்டு பார்த்த இடமும் சரி, இப்போ இப்போ இது ரெண்டாவது வியூ பாயிண்ட்டு கொஞ்சம் உயரம் ஏறி வந்தோம். இந்த பாயிண்ட்டே பார்த்தீங்கன்னா தெரியும் எட்ஜு தான். விழுந்தோம்னா இங்கே ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு அவ்வளோவா ஆட்கள் கிடையாது. ஒரே ஒரு செக்யூரிட்டி தான் நான் எனக்கு தெரிஞ்சு மேலேயும் கீழேயும் போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால் இது வந்து பசங்களாக வந்தீங்கன்னா நல்ல இடம், ஃபேமிலியாக வந்தால் நல்ல இடம் தான். ஆனால் வந்து இந்த மாதிரி எட்ஜ் அளவு போகாமல் கொஞ்சம் தூரமாக நின்று நீங்கள் ரசிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்ல பிளேஸு. அடுத்து அங்கே என்னடா ஒரு பில்டிங் இருக்கே, அரைகுறையாக கட்டியிருக்கே, என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த அடுத்த வியூ பாயிண்ட் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இந்த பில்டிங் என்னென்னு உள்ளே போய் பார்த்தா நம்ம முருகன் கோயில் தான் அரை கட்டி முடிக்காமல் வச்சுருக்காங்க. முருகன் வந்து வள்ளி தெய்வானையோட காட்சி அளித்தார். அந்த பில்டிங் அரை குறையாக கட்டியும் கட்டாமல் மாதிரி இருந்துச்சு. இதை தாண்டி அதுக்கடுத்து கண்ணகி கோயில் ஒன்று அங்கே இருக்குது. அங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. அங்கே அந்த அந்த கடைசி தெரியுது பாருங்கள், அந்த எட்ஜு தான். இதான் மூணாவது பிளேஸு, மூணா மூணாவது வியூ பாயிண்ட்டு. அங்கேருந்தும் பிளேஸ் எல்லாம் சூப்பராக தெரிஞ்சிச்சு. சரி நெக்ஸ்ட்டு அங்கேயும் போவோம், ஏதோ கண்ணகி கோயில் இருக்குன்றாங்களே அதையும் பார்த்துருவோன்னு சொல்லிட்டு அடுத்த வியூ பாயிண்ட்டுக்கு போனோம். ஏதோ கண்ணகி கோயில்னு சொன்னாங்க. சரி இங்கே என்னடா கண்ணகி கோயில் கட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆவலா பக்கத்தில் வந்து பார்த்தோம். அது பார்க்கையில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கண்ணகி மாதிரி தெரியல, ஏதோ காளியம்மன் அந்த மாதிரி ஏதோ மூணு சு இருந்துச்சு. ஃபேஸ் கொஞ்சம் செதஞ்சிருந்துச்சு. அதை வந்து வடிவமைச்சு திருப்பி பண்ணியிருந்தாங்க. ஓகே, அங்கே இருக்கவங்க கண்ணகி கோயில்னு சொன்னாங்க. எங்களுக்கு அந்த சைமன் தெரியல. பார்த்துட்டு அந்த வியூ பாயிண்ட் போனோம். இதுதான் இருக்கிறதுலே டேஞ்சரான இடம். அந்த எட்ஜு பார்த்தீங்கன்னா அப்படியே இறக்கத்தில் இருக்குது. வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், இது சமமான இடம் கிடையாது, அப்படியே சரிவான இடம். அந்த எட்ஜுக்கு அப்புறம் பயங்கர பள்ளம். வியூ பாயிண்ட் நல்லா இருந்துச்சு. நாங்கள் கொஞ்சம் முன்னாடியே நின்றுட்டு நம்ம என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களால் கட்டப்பட்ட ரீபீட்டர் நிலையம்னு போட்டிருந்துச்சு.
ரீபீட்டர்னு தமிழில் போட்டு ரிப்பீட்டர். ஆக்சுவலி அது ரிப்பீட்டர்னால் பார்த்தீங்கன்னா சிக்னல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது எந்த மாதிரி சிக்னல்ஸ்னு தெரியாது, ஃபோன் சிக்னல்ஸாக மற்ற சிக்னல்ஸ்னு தெரியாது. சிக்னல்ஸ் வாங்கி அங்கேருந்து இங்கே விட்றது, அதான் அந்த இது. அதுக்கப்புறம் நம்ம முடிச்சுட்டு நம்ம ஆர்டர் சொல்லி வச்சிருந்த பேச்சியம்மாள் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து சாப்பிட்டோம். ஃபுட்டு சூப்பராக இருந்துச்சு. ஃபுட்டு வந்து நைன்ட்டி ரைஸ் வந்து நைன்ட்டி ருபீஸு. ஃபிஷ் வந்து பார்த்திங்கன்னா அதுவுமே around eighty to ninety rupees. அதுக்கப்புறம் சிக்கன் ஹண்ட்ரட் டு ஒன் டுவெண்ட்டிக்குள்ளே தான். எல்லாமே ரேட்டு கம்மியாக சீப் அண்ட் பெஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. இவர் தான் அந்த பேச்சியம்மாள் சாப்பாடு கடையோட ஓனரு. அவர்கிட்ட கேட்டோம், இந்த மாதிரி வரையில் யானை பூனை நிறையா போட்டிருந்துச்சே சிறுத்தைன்னு, இதெல்லாம் வருமா அப்படின்னு கேட்டோம். அவர் பார்த்தா சொல்கிறாப்புல, காலையில் அஞ்சு மணிக்குனா இதில் தான் வாக்கிங் போகும், இன்னும் ரெண்டு மணி நேரம் இருங்க கருஞ்சிறுத்தை வரும் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். நாங்கள் வந்த வரைக்கும் இந்த குரங்கு தான் பார்க்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ஆண்டவனாக பார்த்து நாங்கள் ஃபைனலாக போகையில் அந்த சிங்கவால் குரங்குன்னு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை பார்த்துட்டோம். நீங்கள் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சிங்கவால் குரங்கை பார்த்துடலாம். நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட்டாக போட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு போகையில் திரும்பவும் அந்த வரையில் ஒரு ஃபால்ஸ் பார்த்தோம் பார்த்தீங்களா, அங்கே எல்லாருமே குளிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. சரி குளிக்கணும்னு ஆசைப்பட்டவங்க இறங்குங்கன்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு பேர் இறங்கி நல்லா என்ஜாய் பண்ணாங்க. தண்ணி உண்மையிலே பயங்கர கூலிங்காக இருந்துச்சு. குளித்தவங்க வெளியே வர மாட்டேன்ட்டாங்க. மொதல் இறங்குற இறங்கையில் பயங்கர கூலிங்காக இருக்குது கூலிங்காக இருக்குன்னாங்க. அதுக்கப்புறம் இறங்குனதுக்கப்புறம் என்ஜாய் பண்ண ஆரம்பித்தவங்க வெளியவே வர மாட்டேன்ட்டாங்க. ஃபைனலாக நான் சொன்ன அந்த சிங்கவால் குரங்கு தான், பார்த்துக்குங்க. ஃபேஸ் கருப்பாக இருக்கும், சுற்றி சிங்கமணியே வெள்ளை முடி இருக்கும், வால் வந்து சரியான நீளமாக இருக்கும். இப்போ அந்த மரத்தில் நிற்கிற வால் பாருங்கள், குரங்கை பாருங்கள், பெருசாக இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ பெருசுன்னு வால். நாங்கள் வந்ததுக்கு ஒரு யானையோ சிறுத்தையோ பார்க்கலான்னு பார்த்தோம். கடைசியில் இந்த சிங்கவால் குரங்கை மட்டும்தான் பார்க்க முடிஞ்சிச்சு. சரி ஓகே, நம்ம ட்ரிப்பு திருப்தியாக முடிஞ்சிச்சுன்னு அங்கேருந்து கிளம்பிட்டோம். நீங்கள் ட்ரிப் போகணும் விரும்புனீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.